வாழ்க்கையில் எதுவும் சுலபமில்லை என்பது உண்மைதான். ஆனால் எல்லாமே சாத்தியமாக கூடியதுதான் என்பதே மிகப்பெரிய உண்மை. நாம் நினைத்தது நடக்கவில்லை என்று வருந்திக் கொண்டு இருப்பதை விட நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டால் எதற்காகவும் வீணாக கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. நீ தடுமாறும் போதும் தடமாறும் போதும் உன்னை முதலில் நீதான் தாங்கி பிடிக்க வேண்டும். நீ துவண்டு போய் விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிக்க யாராவது வருவார்களா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காதே. எந்த கடினமான சூழ்நிலையிலும் உனக்கான முதல் ஆறுதல் நீ மட்டும்தான். தோற்றாலும் புன்னகை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் புன்னகை வெற்றி பெற்றவனையும் கலங்கடித்துவிடும். ஏனெனில் புன்னகைக்கு எப்பொழுதும் பலம் அதிகம். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சுமைகள் என்று தோன்றும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் வை. உன்னால் சுமக்க முடியாத சுமைகள் உன் மீது ஒருபோதும் சுமத்தப்படுவதே இல்லை. நீ சந்திக்கும் தோல்விகளையும் சறுக்கல்களையும் நீ யார் என்பதை இந்த உலகிற்கு காட்டுவதில்லை. முடங்கி கிடக்காமல் தோல்வியிலிருந்து நீ எப்படி மீண்டு வருகிறாய் என்பதை வைத்துதான் நீ யார் என்பதை உனக்கு மட்டுமல்ல இந்த உலகிற்கும் தெரிய வைக்கும். வலி தந்த உளிக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் இல்லை என்றால் நீங்கள் வெறும் கல்லாகவே இருந்திருப்பீர்கள். விரிக்காத வரை சிறகுகள் கூட பாரம்தான். விரித்து பறந்தால் அந்த வானம் கூட தொட்டுவிடும் தூரம்தான். யாருடனும் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்காதீர்கள். வாக்குவாதம் செய்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயித்ததில்லை. வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் வாக்குவாதம் செய்வதே இல்லை. விழுதல் என்பது உனக்கு வேதனையாக இருக்கலாம். நீ விழுந்த இடத்தில் மீண்டும் எழுவதுதான் உனக்கான சாதனை என்பதை மறந்து விடாதே. தனித்து பறக்க இறக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். நீங்கள் முன்னேறி செல்லும் போது உங்கள் காதுகளை கொஞ்சம் மூடிக்கொள்ளுங்கள். ஏனெனில் உங்கள் காதுகளில் விழும் எதிர்மறையான வார்த்தைகளாலே நீங்கள் விழுந்து விடுவீர்கள். எந்த முடிவு தனக்கு ஏற்றது என்பதை தீர்மானிப்பதில் எவன் ஒருவனுக்கு தடுமாற்றம் இல்லையோ அந்த முடிவே அவனுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்டித் தரும். உன்னுடன் ஒட்டி பிறந்த உன் திறமைகள் கூட பொய்த்து போகும். பழகுவதற்கு பயிற்சியும் அடைவதற்கு முயற்சியும் நீ எடுத்துக்கொள்ளவில்லை என்றால். பாதை இல்லையே என்று வருந்தாதே. வலிகளையும் தோல்விகளையும் அனுபவித்து பழகிவிட்டால் உன் வெற்றிக்கான பாதையை நீயே உருவாக்கிவிட முடியும். சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் ஒருபோதும் சாத்தியமில்லை. பல சாதனைகளை செய்து வரலாற்றில் இடம்பெற்றவர்கள் எல்லாம் சோதனைகள் பலவற்றை கடந்து வந்தவர்கள்தான். உன் சந்தேகத்தை எரித்துவிடு, உன் தன்னம்பிக்கையை விதைத்துவிடு, வெற்றியே உன்னை தேடி வரும். எப்போதும் துணிந்து செல். துணிந்தவனுக்கு மட்டுமே வாழ்க்கை வாய்ப்புகளுடன் வளத்தையும் அள்ளி தருகிறது. எதையும் எதிர்கொள்ளும் துணிவு மட்டும் இருந்துவிட்டால் போதும். எவ்வளவு கடினமான சவால்களையும் உங்களால் எளிதாக எதிர்கொள்ள முடியும். எதையும் எதிர்கொள்ளும் துணிவு கொண்டவர்களால் தான் எவ்வளவு பெரிய கடினமான சவால்களையும் எளிதாக எதிர்கொள்ள முடிகிறது. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உங்களை வீழ்த்த இந்த உலகில் எவராலும் முடியாது.
பயம் நிறைந்த எண்ணங்கள் உன் எதிர்காலத்தையே முடக்கிவிடும். தைரியமான எண்ணங்கள் தான் உன்னை வெற்றியை நோக்கி தொடர்ந்து செயல்பட வைக்கும். பயம் என்ற கயிற்றில் கட்டப்பட்ட படகுதான் நீ. உன் பயத்தை விட்டெறிந்தால் எல்லையில்லா கடல் உன் கையில். சிக்கலான சூழ்நிலைகளை கண்டு அஞ்சுவதற்கு பதிலாக அதனால் என்ன பிரச்சனை உண்டாகும், அதை சமாளிக்க என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்தால் வீணான பயமும் கவலையும் ஒருபோதும் தோன்றாது. நீங்கள் அடைகின்ற தோல்வியிலிருந்து நீங்கள் எதையுமே கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதுதான் மிகப்பெரிய தோல்வி. விழுந்து விடுவோமோ என்று பயந்து கொண்டே இருந்திருந்தால் நாம் நடக்க கூட பழகி இருக்க முடியாது. அதுபோலதான் வாழ்க்கையும். எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சி செய்யும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையூட்டும் எண்ணங்களை மட்டும் உன் மனதில் பயிராக்கு. தோல்வியிலிருந்து சோர்ந்து போகும் தருணங்களை அது உனக்குள் ஒருபோதும் அனுமதிக்காது. எப்போதும் முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் மட்டும் உங்களிடம் இருந்தால் உன் முன்னேற்றத்துக்கான வாசக்கதவுகள் எப்போதும் உங்களுக்காக திறந்தே இருக்கும். நதி போல நம்பிக்கையுடன் ஓடிக்கொண்டே இரு. வெற்றி உனக்காகவே ஓரிடத்தில் கடல் போல காத்திருக்கும். நீ வெற்றி பெற விரும்பினால் உனக்கு வரும் தடைகளை உடைத்து செல். வழிநெடுக உன் நம்பிக்கையை விதைத்து செல். வெற்றி எப்போதும் உன் பக்கம்தான். நீ யார் என்பதை இந்த உலகிற்கு சொல்லில் காட்டுவதை விட உன் செயலில் காட்டுவதுதான் சிறந்தது. உன் செயல்கள் எப்பொழுதும் மிகப்பெரிய வெற்றிகளை நோக்கியதாகவே இருக்கட்டும். எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் முடிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் முயன்று பார்க்காமல் மட்டும் விட்டுவிடாதீர்கள். நீங்கள் தோற்று போவது மட்டும் தோல்வி அல்ல. உண்மையில் மிகப்பெரிய தோல்வி என்பது நீங்கள் எதையும் முயற்சிக்காமல் இருப்பதுதான். நீயும் சாதனையாளன்தான். பிறரால் செய்ய முடியாது என்று கைவிடப்பட்ட பிறகும் நீ அதை செய்து முடிக்கும் ஒவ்வொரு கடினமான செயலும் சாதனைதான். உன் மீது விழும் விமர்சனங்களை நன்றாக கவனி. சில விமர்சனங்கள் உன் பலவீனம் என்ன என்பதை உனக்கு தெரிய வைக்கும். தடைகளை தட்டி கழிக்காதே. தடைகள் வந்தால்தான் அதை தாண்டுவதற்கான வேகமும் தீவிரமும் உனக்குள் உண்டாகும். உன் பலம் என்ன என்பதையும் நீ தெரிந்து கொள்ள முடியும். ஒருபோதும் தனித்தன்மையை மட்டும் இழந்து விடாதே. மீட்டுவிட முடியாத உன் தனித்தன்மையை இழப்பது உன் அடையாளத்தை இழப்பதற்கு சமம். உன் போட்டியாளர்கள் மீது கவனம் செலுத்த நீ செலவிடும் நேரத்தை விட உன் முன்னேற்றத்திற்கு அதிக நேரத்தையும் கவனத்தையும் செலவிடு. அப்போதுதான் உன் இலக்கை விரைவில் உன்னால் அடைய முடியும். நம்பிக்கையுடன் எழுந்து போராடு. தயங்கி நிற்பவன் ஒருபோதும் தனக்கு தகுதியான இடத்திற்கு சென்று சேருவதே இல்லை என்பதை உணர்ந்து பகை வந்துவிடுமோ என்று பதறாதே. காரியம் செய்வது என்று துணிந்து விட்டால் யாரையாவது பகைத்து கொள்ளத்தான் வேண்டும். பகையே இல்லாதவன் என்று ஒருவன் இருந்தால் அவன் ஒரு காரியமும் செய்யாதவன் என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையை உன்னால் மட்டுமே மாற்ற முடியும். உன்னை தவிர இந்த உலகில் வேறு எவராலும் அந்த மாற்றத்தை நிகழ்த்த முடியாது. உன் வாழ்க்கையை மாற்ற வேறு ஒருவரை தேடிக்கொண்டிருந்தால் அதை இன்றோடு நிறுத்திக்கொள்.
நீ ஒருமுறை தோற்றுவிட்டால் அதற்கு மற்றவர்களை காரணம் சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் தோற்றுக்கொண்டே இருந்தால் அதற்கு நீ மட்டும்தான் காரணம் என்பதை தெரிந்து கொள். எப்போதும் எதிலும் பொறுமையாக இருங்கள். பொறுமை இல்லாமல் விழுந்து போனவர்களின் சரித்திரத்தை விட பொறுமையால் வாழ்ந்து வரலாறு படைத்தவர்களே இங்கு அதிகம். நீங்கள் எதையும் பேசும்போது பயம் கொள்ளாதீர்கள். நீங்கள் பயத்தில் இருக்கும்போது எதையும் பேசாதீர்கள். இந்த இரண்டுமே உங்களுக்கு தேவையில்லாத பின்னடைவுகளை தான் கொண்டு வரும். உன் லட்சியம் எவ்வளவு பெரிதாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒரு முறை முடிவு செய்துவிட்டால் அதை விட்டுவிட்டு ஒருபோதும் உன் பார்வையை மட்டும் அகற்றி விடாதே. தடைகள் உன்னை தடுத்து நிறுத்துவதற்காக வருவதில்லை. உன்னால் என்ன செய்ய முடியும், உன் திறமை என்ன என்பதை சோதிப்பதற்காக மட்டும்தான் வருகிறது. உன் குறிக்கோள் வலுவானதாக மட்டும் இருந்துவிட்டால் போதும். தடைகள் எதுவாக இருந்தாலும் உன்னால் தகர்த்தெறிந்துவிட முடியும். துணிச்சலையும் தன்னம்பிக்கையும் துணையாக கொண்டவனை எந்த ஒரு சிக்கலும் சிதறடித்து விட முடியாது. சிலவற்றில் போதும் என்ற மனநிலையை வளர்த்து கொள்ளவில்லை என்றால் எவ்வளவுதான் கிடைத்தாலும் உனக்கு திருப்தியே ஏற்படாது. திருப்தி அடையாமல் இன்னும் வேண்டும் என்று அலைந்து கொண்டே இருக்க வேண்டியதாக வரும். உன்னுடைய குறிக்கோள் பெரியதாக இருந்தால் அதை அடைவதற்காக நீ எதிர்கொள்கிற போராட்டங்களும் மிக பெரியதாகத்தான் இருக்கும். எதையும் எதிர்த்து போராடி கடந்து சென்றால்தான் உன் இலக்கை அடைய முடியும். தவறுகளிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடங்களும் கடந்து போன இழப்புகளும் தான் உன் முன்னேற்றத்திற்கான சரியான படிக்கட்டுகள். நீ தோற்றாலும் உன் துணிவை மட்டும் இழக்காதே. உடலில் உயிருள்ள வரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கும். தேவையில்லாதவைகளை சிந்தித்து உன் நேரத்தையும் வாழ்க்கையும் வீணடித்து விடாதே. எப்பொழுதும் உனக்கு தேவையானவைகளை மட்டுமே சிந்தனை செய். அதுதான் உனக்கு வாழ்வில் முன்னேறி செல்வதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும். மாற்றங்களுக்காக சிறிது காத்து கொண்டிரு. உழைப்போடும் நம்பிக்கையுடனும் காத்து கொண்டிருப்பவனின் வாழ்க்கை மட்டுமே அவன் எதிர்பார்த்தபடி மாற்றம் பெறுகிறது. உனக்கு எது தேவை என்பதை முதலில் தெரிந்து கொள். தன் தேவை எது என்பதை தெரிந்து கொள்கிறவன் மட்டும்தான் அதை நோக்கி விரைவாக செல்கிறான். உண்மையான கஷ்டங்களை எளிதில் வென்றுவிட முடியும். உங்கள் கற்பனையில் உருவாகும் கஷ்டங்களை வெல்வது மிகவும் கடினமானது. கஷ்டங்களை கற்பனையில் கூட உங்களுக்கு நீங்களே உருவாக்கி கொள்ளாதீர்கள். விதியை மட்டுமே நம்பிக்கொண்டிருப்பவன் என்றும் விழிக்கப் போவதில்லை. உறுதியான நம்பிக்கையோடு இருப்பவன் என்றும் தோற்று போவதே இல்லை.